ஒன்னு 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 போடு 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 போடு. அவுட்டு.
ஏ பேர் சொல்ற, அவுட் ஆனா பேர் சொல்ற ஒருத்தர் பண்ணிருங்கடா. ஆ ஒருத்தருக்கு ஏ ஒருத்தர் உள்ள போயிருங்கடா, போயிட்டீங்களா? ஒருத்தர் தொட்டாங்களா போடா.
உள்ள ஏற விடுறா, வரட்டு வரட்டு.
தெரியல. ஏ போய் ஏடா வந்து புடி.
பரதா இறங்கி அடி.
ஏ சங்கரா அவன் அங்க வர, நீ என்ன பண்றீங்க நீங்க?
புடி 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 புடி, விட்டுறாத விட்டுறாத விட்டுறாத.
என்னடா பின்னால பம்பி நிக்கிறீங்க நீங்க? போய் புடிக்கிறாங்கடா.
டேய் சங்கு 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 சங்கரு சங்கரு இரு மாமா போட்டு.
ஏ மூணு பாயிண்ட் நீங்க. இரு மூணு ஒன்பது பத்து பதினோரு பாயிண்ட்.
பதினோரு point B team. A team மாமா,
ஏ டீம் மூணு பாயிண்ட்.
ஏ டீம் மூணு பாயிண்ட் எடுத்துக்கிறாங்க.
ஏ நான் ஒன்பது பாயிண்ட் வேண்டா, இந்த வாட்டி புடிங்கடா. ஏ கபடி கபடின்னு சொல்றா. ஏ கபடி.
ஐயோப்பா தூக்கிடுவாங்க இருக்கு.
ஏ ஒவ்வொருத்தரா உட்காரு, எல்லாரும் கலந்து வாங்க. ஜெயிக்கிறதா தோக்க.
கார்த்தி மாமா புடிச்சிருங்க. ரோஹித் விட்டுறாத விட்டுறாத, புடி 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 புடி.
இப்போ நான் போனா இதே மாதிரி தூக்கி பந்தாட.
அடுத்தது இப்ப யார் வர வேண்டியது இருக்கு? வாங்க உள்ள வாங்க.
ஏ நதியில் விடுறா இல்லைன்னா ஒருத்தர் மாத்தி மாத்தி போங்கடா, எல்லாம் கலந்து கலந்து.
அட கபடி கபடின்னு பாட்டு பாடிக்கிட்டே ஆடுங்க.
ஏ மடிக்கிற தொட வேண்டியதானே, பக்கத்தாலே வர வர மொட்டை மடி.
வாமா, எத்தனை தூரம் தான் அவுட் ஆவாருன்னு தெரியல. வந்தா வெளியே போயிடுறாரு, வந்த உடனே வெளியே போயிடுறாரு.
உள்ள ஏற விடு, ஏற விட்டு ஆடு. ஏய் ஏய் கிறிஸ் வெளிய போயிட்டா. ஏற விட்டு ஆடு. அவ கிறிஸ் வெளிய போயிட்டா.
கபடி கபடி கபடி
வெளிய போயிட்டா.
நான் தான் கொப்பண்டா, நல்லா மொத்தம் பேரண்டா,
நான் பாக்கலாம்.
லைன் பாரு. சித்தப்பா இங்க வாங்க. ஏ பதிமூணு பாயிண்ட் ராங்க.
உங்களையும் பிடிச்சி தூக்கி
பி டீம் பதிமூணு பாயிண்ட், ஏ டீம் அஞ்சு பாயிண்ட்.
நீங்க அஞ்சு பாயிண்ட்,
ஏ டீம் மற்றொரு பாயிண்ட் எடுத்திருக்காங்க.
ஆறு பாயிண்ட் பதிமூணு.
ஏ டீம் வந்து ஆறு பாயிண்ட், பி டீம் பதிமூணு பாயிண்ட். ஏய் இந்நேரம் விழுந்துருப்பாப்பா, டக்குன்னு புடிச்சிருக்கலாம்.
இதெல்லாம் சும்மா காமெடி கிளம்பிட்டு இருக்கிறோம். அப்படியெல்லாம் பார்த்தா போனஸ்க்கு ஒரு பாயிண்ட் கொடுக்கணும்.
நேரம் அந்த கோணம் சொன்னா.
புடி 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 புடி, இதே இதே இழுத்து போடுங்கப்பா, இழுத்து போடுங்கப்பா. அந்த பக்கம்.
ஆனா சத்தியமா சொல்றேன், உங்க டீம் ஒருத்தர் கூட.
இல்ல ஆட்டா ஆள் புடிச்சாச்சு இல்ல, வந்து புடிக்க வேண்டியதுதானே.
ஏ ஏழு பாயிண்ட் பதிமூணு.
ஏ டீம் ஏழு பாயிண்ட், பி டீம் பதிமூணு பாயிண்ட்.
ஆ
ஏய், முடிச்சு முடிச்சு முடிஞ்சிருச்சு. பி டீம் மறுபடியும் ஒரு பாயிண்ட் எடுத்திருக்காங்க. பதி பி டீம் பதினாலு பாயிண்ட், ஏ ஏ டீம் ஏழு பாயிண்ட்.
ஏய் ஏய் ஒருத்தர் புடிச்சா எல்லாரும் புடிச்சா பரவாயில்ல, ஒருத்தரே புடிச்சிட்டு இருக்கிறியா ஒருத்தர்.
மாப்ள கபடி கபடின்னு சொல்லு மாப்ள. ஏ மாப்ள கபடி கபடின்னு சொல்றா.
அட உர்றா, ஆடிட்டு போறே உர்றா. ஏய் தம்பி இந்த பக்கம் நீ உள்ள வராத.
பக்க போடா போட்டியா ஒரே போடா போ
ஏன்னா இந்த படத்தை பிடிக்கிற மாதிரி பிடிச்சா நிக்கிறான்.
பக்கு போட்டியா.
அதுக்குள்ள விட்டு பந்தாடிடுறீங்க.
காலை ஊண்ட வந்தா காலை எடுக்கவே இல்லை.
ஏ சங்கர மொல்லமா ஆடு, ஏதோ அந்த விழுந்துறாதீங்க, மொல்லமா ஆடு, ஒன்றும் பிரச்சனை இல்லை.
மெதுவா மெதுவா, கல்லெல்லாம் இருக்கு.
இவர் எங்க
ஏ வந்து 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 போலும்.
தொட்டதே தொட்டே ரெண்டு பேர்த்த எடுத்துட்டு வந்தீங்கன்னா வேலையை முடிஞ்சிருக்காரு.
ஏ டீம் மறுபடியும் ஒரு பாயிண்ட் எடுத்திருக்காங்க. ஆம், ஏ டீம் ஒன்பது பாயிண்ட்,
ரெண்டு பேர் உள்ள போயிட்டா, உள்ள போயிட்டு. இல்ல இல்ல, அச்சோ, அங்க போயிட்டாப்ல, அங்க போயிட்டாரு. அங்க ஓனதுக்கு அப்புறம் இந்த பக்கம் ரெண்டு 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 வாங்கி ரெண்டு வாங்கி. இல்ல இல்ல, அவன் உள்ள ஓனதுக்கு அப்புறம் இந்த கால் அந்த கால தான் ஃபர்ஸ்ட் உள்ள போச்சு.
ரிப்ளை காமிக்குவானே.
ரெண்டு வாங்கி நாங்க
ஏ அதை கவனி.
அங்க வச்சது, அங்க வச்சதுக்கு அப்புறம் தான் இந்த பக்கம்.
ஏய் இல்ல அப்புறம் பாத்துக்கலாம், நீங்க விளையாடுங்கடா.
அங்க தள்ளனதுக்கு அப்புறம் தான். ஆ ஆ அதான் அவர் தான் நடுவர் தான். ரெண்டு வாங்கி
அவ வேற நீ இருந்தானே கேமரா.
இங்கிருந்து கால் தடமே அப்படி
சங்கரே, அங்க ஃபர்ஸ்ட் அங்க வந்ததுக்கு அப்புறம் தான்
நான் அதை இல்ல கீழே எடுக்காம விட்டேன், மூஞ்சி தானே எடுத்துக்கிட்டு இருந்தேன்.
ஏ இப்ப தடமே இருக்குது. அப்புறம்
இல்ல இது கீழே எடுக்கல, கீழே எடுக்கல.
அட கீழே இருக்காட்டி போகுது. அட அங்க ஒரு தொட்டுட்டு வந்தா
சங்கரே, அவன் ஃபர்ஸ்ட் கால் அங்க வெளியே அங்க போயிடுச்சு. கோட்டுக்கு போனதுக்கு அப்புறம் இந்த பக்கம் போச்சு.
அந்த பாட்டு பாடுங்க, அந்த பாட்டு பாடுங்க. ஒரு பாட்டு ஒண்ணு பாடுனீங்களே.
கார்த்தி உங்க நான் என்ன சொல்றேன்னா,
சூப்பர் ரைடு. ஆ
பாயிண்ட் எடுக்காம போய் தொட்டுருந்தானா அவ அவுட்டு, ரைடர் அவுட்டு.
ஆ
நான் சொல்ல ஓகே. இதை பாயிண்ட் எடுத்துட்டு வந்ததே
இல்ல, புடிச்சிட்டு போவீங்க. ஒரு காலம்
கேமரா பாருங்க, கேமரா பாருங்க.
பாயிண்ட் தொட்டு வந்துட்டு இது வரைக்கும்
ஆமா ஆமா, அப்ப அந்த சைடு போகணும். வா அங்க வா, அங்க வா, அங்க வா, அந்த சைடு வா. ஆ இனிமேல் ஃபோக்கஸ் ஆகும்டா. நான் மூஞ்சி தான் எடுத்துக்கிட்டு இருந்தேன்.
பி டீம் பதினாறு பாயிண்ட், ஏ டீம் வந்து ஒன்பது பாயிண்ட். அப்பத்திக்கு ஒரு ரைட் விடுங்கப்பா, ஆடுவார் இருக்கு. எப்படி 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 மாமா இங்க வேலை பழக்கத்தில் இருக்கிற மாமா. கபடி விளையாண்டுட்டு இருக்கிறாங்க. பி டீம் பி டீம் ஒரு பாயிண்ட். ஏ டீமா மாமா? ஏ டீம் பத்து point, B team B team பதினேழு பாயிண்ட், ஏ டீம் பத்து பாயிண்ட். எத்தனை பாயிண்ட்? ஒரு பாயிண்டா?
பதினொன்னு பதினேழு. ஏ பதினொன்னு பதினேழு பார்த்து கரெக்டா புடிச்சுக்கிட்டீங்க. இவனை புடிச்சு போட்டீங்கன்னா நீங்க ஜெயிக்கலாம். புடிச்சா எல்லாரும் சேர்ந்து ஒன்னா புடிச்சா பரவாயில்லையா?
புடி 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 புடி. ஓடு, அவ்வளவுதான் முடிஞ்சுது.
நீ வேற கீழே ஓடிக்கல மேலே ஓடிக்குமானு ஏன் நல்லா பிடிச்சிருவோம்.
ஏ குட்டிஸ் ரெண்டு தான் ரெண்டு தான் ரெண்டு தான்.
இவர் வேற குறுக்கு குறுக்கு போய்கிட்டு கோரமாக போச்சு இல்லைங்க வர.
சங்கரே விட்டுறாத சங்கரே, நீ சிக்குனா அவ்வளவுதான் முடிஞ்சுது. ஆ முடிஞ்சுது. விட்டுங்காடா என்ன? பி டீம் வின் ஆயிருச்சு. அப்படியே பி டீம்ல இருக்கிறீங்களா ஒவ்வொருத்தரும் வந்து பேர் கொடுத்துட்டு போயிருங்க.
ஏப்பா ஏப்பா பி டீம் மேலே கையாமிங்கப்பா. யார் பி டீமு? கையாமி, கை தூக்கு கை தூக்கு. ஓகே, அவ்வளோதானே பி டீமு. யார் பி டீம்? நீ. Okay okay.